4 MLA 2 MPகள் இருந்தும் இதுக்குதான் டெல்லியிடமிருந்து ஓடோடி வந்தீர்களா என்று திருமாவை சீண்டியுள்ளார் கிருஷ்ணசாமி. வேங்கை வயல் கிராமத்தில் குடிநீரில் மலம் கலந்த 3 வருடங்கள் ஆகியும் 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தும் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அங்கு அடிமைகளைப் போல செயல்பட்டுவிட்டு வீரத்தோடு போராடிய கூடிய மக்களின் உறுதி நிலை குலைய செய்வதற்காகவா டெல்லியிடமிருந்து ஓடோடி வந்தீர்கள் என்ற கேள்வியும் திருமாவளவனை கிருஷ்ணசாமி மறைமுகமாக விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் கிருஷ்ணசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், கவினின் தந்தை சந்திரசேகர் மற்றும் ஆறுமுகமங்கலம் சுற்றுவட்டார தேவேந்திரகுல வேளாளர்கள் 5 நாட்கள் நடத்திய வீரமிகு போராட்டம் வீணடிக்கப்பட்டிருக்கிறது. கவின் கொலைக்கு தூண்டுதலாக இருந்த கொலையாளி சுர்ஜித்தின் பெற்றோர்களை காவல்துறை ஆய்வாளர்கள் சரவணன் மற்றும் கிருஷ்ணவேணி மற்றும் பல மாதங்களுக்கு முன்னரே கவின் சுபாஷின் நட்பை முறிக்க முயன்று இக்கொலைக்கு ஏதாவது வகையில் காரணமாக இருந்த ஆய்வாளர் காசி பாண்டியனையும் வழக்கில் சேர்க்க வேண்டும் என்பதே கவினின் தந்தை சந்திரசேகர் அவர்களுடைய மிக முக்கியமான கோரிக்கைகள் ஒன்றாகும். ரூபாய் கோடியானாலும் நிதி வேண்டாம், நீதிதான் வேண்டும் என்பதே கவினின் தந்தையின் ஆணித்தரமான கோரிக்கையாக இருந்தது. எந்த ஒரு வழக்கிலும் அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது, குறிப்பாக கொலை குற்ற போன்ற பெரிய குற்றங்களில் எவ்வித தலையீடும் இருக்கக்கூடாது என்பதே நீதி. ஆனால் 2 முக்கியமான அமைச்சர்களும் அக்காவும் அப்படி புரோக்கர்களும் அங்கேயே முகாமிட்டு அவர்களின் கோரிக்கையை நீர்த்து போக செய்து எப்படியாவது கவினின் உடலை வாங்க வைக்க பல வழிகளையும் கையாண்டுள்ளனர். 27 வயது இளைஞர் பட்டப்பகலில் படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வு இது. அதை வெளிக்கொணர பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் அன்னம் தண்ணீர் கூட இல்லாமல் 5 நாட்களாக போராடி வந்தனர். நடுநிலையோடு நின்று நீதியை நிலைநாட்ட வேண்டியவர்களை குற்றம் செயலுக்கு துணை போவது எந்த விதத்தில் நியாயம் என்ற கேள்வியும், முதல் தகவல் அறிக்கையிலேயே குற்றவாளியின் தாயார் கிருஷ்ணவேணியின் பெயர் இருக்கும் பொழுது உடனடியாக அவரையும் கைது செய்திருக்க வேண்டுமா இல்லையா? குற்றவாளிகளை தப்பிக்க விட்டுவிட்டு மகனை இழந்த பெற்றோரை சமாதானப்படுத்துவதும் அவர்களுக்கு அழுத்தம் கொடுப்பதாக கடந்த 4 நாட்களில் அமைச்சர்களும் அதிகாரிகளும் செயல்பட்டிருக்கிறார்கள். போதாக்குறைக்கு பழைய மற்றும் புது புது கட்ட பஞ்சாயத்திற்கு பேர் வழக்கிற்கு பயன்படுத்தப்பட்டுள்ளனர். மேலும் இப்பொழுது ஒருதலை பட்சமாக செயல்படக்கூடியவர்களை வழக்கை எப்படி நேர்மையாக நடத்துவார்கள்? தென் தமிழகத்தில் பல 4 வருடங்களாக நடந்து வரும் மிருகத்தனமான சாதிவெறி கொலைகளின் தொடர்ச்சியே ஆகும். ஆத்திரத்திலோ அல்லது கோபத்திலோ நடந்தேறிய கொலை அல்ல. கொலையாளி பல நாட்கள் அரிவாள் பயிற்சி எடுத்துள்ளதும் பல கொலையாளிகளையும் தொடர்பில் இருந்த செய்திகளும் சமூக வலைதளங்களில் வந்த வண்ணம் உள்ளன. நன்கு திட்டமிட்டு நடத்திய கொலையே இது. குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் மற்றும் ஒரு குறிப்பிட்ட இன மக்களுக்கு எதிரான போர் ஆகும். கொலையாளிகளின் குடும்பத்தினர் அவனுக்கு அரிவாள் பயிற்சி கொடுத்திருக்கிறார்கள். பஞ்சாயத்து செய்த காவல்துறை அதிகாரிகள், ஓய்வு பெற்ற உயரதிகாரிகள் அனைவரும் வழக்கின் வளையத்திற்குள் கொண்டு வரப்பட வேண்டும் என்பது கவினின் பெற்றோரின் ஒற்றை கோரிக்கையாக இருந்தது. இப்படி எதையாவது நீர்த்து போக செய்யும் கவினின் சடலத்தை வாங்கவும் ஆசை வார்த்தைகள், அச்சுறுத்தல்களை என பல வழிகளிலும் புரோக்கர்களுடைய துணையுடன் அழுத்தம் கொடுக்கப்பட்டது எவ்விதத்தில் நியாயம் என்ற கேள்வியும் எழுப்பியுள்ளார். திருநெல்வேலியை மையமாக வைத்து செயல்பட்டு வரும் கட்ட பஞ்சாயத்து பேர் வழக்கிற்கும் தமிழக அமைச்சர்களும் என்ன சம்பந்தம்? அந்த நபருடன் அமைச்சர்கள் வரவேண்டிய அவசியம் என்ன? புது புது சினிமாவால் முகவரி பெற்றவர்களும் தன் சொந்த சாதிக்காக குந்தகம் விளைவிக்கிறார்கள். வேங்கை வயல் கிராமத்தில் குடிநீரில் மலம் கலந்த 3 வருடங்களாகியும் 4 சட்டமன்ற உறுப்பினர்கள், 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தும் ஒன்று செய்ய முடியவில்லை. அங்கு அடிமைகளைப் போல செயல்பட்டுவிட்டு வீரத்தோடு போராடக்கூடிய மக்களுடைய உறுதிநிலை குலைய செய்வதற்காகவா டெல்லியிலிருந்து ஓடோடி வந்தீர்கள் என்ற கேள்வியும் எழுப்பியுள்ளார். மலையைப் போல நிலைக்குலையாமல் இருந்து வந்த கவினின் தந்தை சந்திரசேகரனையும் நிலைகுலைய வைத்து பிரேதத்தை வாங்கி கொடுத்து உங்களின் அரசு விசுவாசத்தை அப்படியே முழுமையாக காட்டிவிட்டீர்கள். கொலை செய்வதன் உற்ற துணையாக நின்று குடும்பத்தார் மற்றும் உற்றார் உறவினர், ஆயுத சப்ளை செய்தவர்கள், பாடி வண்டிகளான புரோக்கர்கள் அனைவரும் நீதிமன்றத்தில் முன்னிறுத்தப்படும் நிலை விரைவில் உருவாகும். அதற்கு புதிய தமிழகம் என்றென்றும் துணை நிற்கும். கவின் உடல் எரிக்கப்பட்டிருக்கலாம், நீதியை எரிக்க முடியுமா? தென் தமிழகத்தில் அதிகரித்து வரும் சாதி முற்றாக அணைக்கப்படும் காலம் உருவாகும் என்று கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.